தஞ்சை மாவட்டம் திருவிடைமருதூர் அருகே கஞ்சனூரில் பாலன் சிட்பண்ட்ஸ் பிரைவேட் லிமிடெட் ஆடுதுறை சார்பில் 60வது வைர விழா ஆண்டு முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் தமிழர் கலை கலாச்சார பாரம்பரிய விளையாட்டு ஏராளமானோர் ஆர்வமுடன் பங்கேற்பு.
மெய்யண்ட சன்னிதானம் திருவாவடுதுறை ஆதீனம் 24வது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ அம்பலவாண தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் விஜயம் செய்து குத்து விளக்கு ஏற்றி விழாவினை துவக்கி வைத்து அருளாசி வழங்க குருமகா சன்னிதானம் வருகை தருகின்றார்கள். போற்றி வணங்குகின்றோம். குருமகா சன்னிதானம் பொன்னார் திருவடிகளை போற்றி வணங்குகின்றோம். குருமகா சன்னிதானம் பொன்னார் திருவடிகளை போற்றி வணங்குகின்றோம். நாளும் இனிதுரா தமிழ் வளர்ப்போம்.
கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. குனித்த புருவம் கோவை செவ்வாயிற்குமின் சிரிப்பும் பனித்த சடையும் பவளம் போல் மேனியிற்பால் வெந்நீரும் இனித்த முடையை அடுத்த பொற்பாதமும் காணப்பெற்றால் மனித்த பிறவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தே. எல்லாம் வல்ல ஞானமே வடிவாகிய ஞானவான் ராஜ பெருமானுடைய திருவடி வணங்கியும், திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருவாவடுதுறை ஆதீனம் ஸ்ரீ அம்சாயமூர்த்தி திருவடி போற்றி வணங்கி, நாமெல்லாம் இன்றைய தினத்திலே கஞ்சனூரிலே ஐந்து கிராமங்கள் தமிழர் கிராமிய விளையாட்டு திருவிழா இன்று ஒரு நாள் தொடங்குகிறது. இந்த ஐந்து ஊர் மணலூர், கஞ்சனூர், கோட்டூர், துகிலி, திருக்கோடிக்காவல் ஐந்து கிராமங்களும் நாம் இந்த கிராமிய விளையாட்டு திருவிழாவிலே நாம் எல்லாம் கலந்து கொள்வது மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஏன்னா கிராமங்கள் இல்லை என்றால் இந்த உலகமே இல்லை. ஏன்னா வள்ளுவரே சொல்லி அப்படிலாம் அப்படி தான் செஞ்சுருக்காங்க. எல்லாம் காலம் மாறி போட்டு எல்லாம் மிஷினாக வந்து விட்டது. எல்லாம் பெட்ரோல் டீசல் வந்தாலும் மிஷின் வந்த உடனே நம்ம எல்லாம் நமக்கு உடல் ஒரு உழைப்பு இல்லாமல் போயிட்டது. இந்த உடல் வந்து உழைப்பு நம்ம செய்யணும். இந்த சாப்பாடு நமக்கு தேவைப்படுது தான், ஆனால் அதிகமாகவும் சாப்பிடக்கூடாது.
அடுத்தது சிறுவர் மற்றும் ஆண்களுக்கு உண்டான பம்பர விளையாட்டு நடைபெற இருக்கிறது. இது வந்து பந்தல் 7, அதாவது தங்கராஜ கொண்ட கயிறு ரெடியா இருக்கு. விருப்பம் இருக்கிறவங்க சந்தோஷமா போய் பம்பரம் விளையாடலாம். உங்களோட ஸ்டைல டெக்னிக்கா நீங்க பம்பரம் விளையாட காமிக்கலாம்.